நீ ஏதாவது பேசிக்காத. இப்ப அடிச்ச அடியில 5500 ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்புல எஃகுல அவர்கள் செய்திருக்கார்கள். ஏன் அங்க திராவிடம் போகல? ஏன் போகல? ஏன் போகல? 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த தொன்ம தமிழ் இரும்பை 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த திராவிட துரு பிடிச்சிருந்தது. தொடச்சு தமிழ் தேசியம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. குறுக்க குறுக்க ஓடிக்கிட்டு இருக்கக்கூடாது. புரியுதா? திராவிட புலிகள், திராவிட புலிகள் என்று எந்த இடத்துல திராவிட புலிகள், திராவிட புலிகள் என்று சொல்ல வேண்டிய தேவை எந்த இடத்துல திராவிட புலிகள்? நாங்க கேட்டது திராவிட ஈழமா தனித்தமிழ் ஈழமா? எதையாவது பேசிக்க, துணைக்கு எங்கேயாவது தோண்டி எடுத்துட்டு வராத. நான் நேருக்கு நேரம் நிக்கிறேன், பேசு. நான் தமிழனா திராவிடனா? உங்ககிட்ட கேட்கிறேன், நாங்கள் தமிழர்களா திராவிடர்களா? தமிழ், தமிழர், தமிழர் அரசு என்று பேசுவது என்பதே திராவிட எழுச்சிக்கு எதிரானதுன்றார் ஐயா பெரியார்.